ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வந்து ஒரே ஒரு காரை மட்டும் தொடச்சிட்டு வந்துட்டு மணி வந்து 9 ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்றேன். ரொட்டி, நேற்று வந்து இந்த இது வந்து இருந்ததுங்க, இந்த சுண்டல் இதெல்லாம் போட்டு ஒரு 2 ஐட்டம் வந்து இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு தான் தொட்டு சாப்பிட்றேன். அது என்ன பேர் அப்படின்றத தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், குவைத்துலேருந்து பார்க்குறவங்க. ஒன்று வந்து ஹும்முஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று என்னன்னு தெரியல. அதில் வந்து இந்த வேறு ஒரு பயிர் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதுதான் வச்சுக்கிட்டு இன்றைக்கி டிஃபன் முடிக்கிறோம். ஸோ மதியானம் லஞ்சு, நமாஸ் போயிட்டு வந்துட்டு வேறு என்ன பண்ணலாம், என்ன டியூட்டி வருது அப்படின்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து எனக்கு வெள்ளிக்கிழமை லீவுங்க. நான் லீவ் வந்து போகலை இந்த வாரமும். ஏன்னா விஜய் வந்து இந்த வாரம் அவனுக்கு லீவ் வரலை. ஸோ அவனுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் மட்டும்தான் நான் போகிறது, மற்றபடி நான் போக மாட்டேன். ஸோ இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என்ன டே எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெள்ளிக்கிழமை போய் தொழுதுட்டு வந்துட்டேங்க. தொழுதுட்டு வந்துட்டு மணி 12 மணிக்கெலாம் நம்மளுக்கு 11:40க்குலாம் தொழுகை, 12 மணிக்கெலாம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சரி 1:30 மணிக்காக சாப்பிட்லாம். நான் எப்பயுமே 1, 1:30க்காக தான் சாப்பிடுவேன், சீக்கிரமாக சாப்பிட மாட்டேன். இதே நம்ம ரூமில் இருக்காங்க பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12:15க்கு 12:30க்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாம் படுக்க போயிட்டாங்க, தூங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி தான் அது 12:30 மணிக்கெலாம் சாப்பிட்றாங்க. 12 காலையில் டிஃபன் 9 மணிக்கு 8:30 மணிக்கு சாப்பிட்டா கூட 12:30 மணிக்கெலாம் போய் லஞ்சு சாப்பிட போயிடுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு போல இருக்குது. நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி செட் ஆகாது. நம்ம ஊர்லேயே வந்து இந்த 4 மணி நேரம் கேப் விட்டு சாப்பிட்ற டைமிங் தான் நம்மளுக்கு செட் ஆகும். அதனால நான் வந்து 9 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டேன். இப்போ மதியானம் வந்து 1:30 மணிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஃபோனை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து 12:50க்கு ஃபோன் பண்ணாங்க முதலாளி அம்மா. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வா அப்படின்னாங்க ஜாப்ரியாவுக்கு. இப்போ ஜாப்ரியாவுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். இதை வாங்க போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வருவோம். ஒரு ஷார்ட்டஸ்ட்டாக வந்து ரொம்ப நான் போகிறது ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். ஆனால் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ எடுத்தால் அப்புறம் வீடியோ வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நார்மலாக இப்போ நம்ம பேசுகிறது மட்டும் வந்துட்டு மற்றது எல்லாமே கட் பண்ணி போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து சிக்னலில் நிற்கிறேன். இப்போ போவோம், போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வருவோம். திருப்பியும் டீச்சரை போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவுக்கு போயிருந்தா, ஆனால் நான் அங்கே லீவுக்கு போயிருந்தால் தனியாக போயிடுறதுக்கு விருப்பம் கிடையாது. அந்த விஜய் இருக்கான் இல்லையா, ஸோ விஜய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் தான் லீவ் வரும். ஆனால் அடுத்த வாரம் நம்மளுக்கு வராது. ஸோ எப்போ ஒன்றா வருதோ அந்த டைமில் வந்து லீவில் போகலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி லீவுக்கு போகலங்க நான்.
அதே மாதிரி இப்போ அதாவது ஒரு சில வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லீவு கொடுக்கறதே கஷ்டமாக இருக்கும். அந்த வீட்டிலலாம் நீங்கள் வந்து லீவு தயவு செஞ்சு வாங்கிட்டு லீவுக்கு போயிடுங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவாயில்ல, லீவுக்கு போயிடுங்க. லீவ் போடாமல் இருக்காதீங்க. அப்புறம் லீவ் போடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீவே கொடுக்க மாட்டாங்க அப்புறம். ஸோ நம்மளுக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம இங்கே இப்போ நான் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டிரைவர் இருக்கிறதால ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து மாற்றி மாற்றி போயிட்டு தான் இருக்கும். அந்த டிரைவர் லீவுக்கு எப்படியா இருந்தாலும் போயிடுவாப்புல. ஏன்னா ஃபேமிலி கிடையாதுங்க, செலவு பண்ணுற வேலை கிடையாது அந்த ஆளுக்கு, ஃபேமிலி கிடையாது. அதனால் வந்து சம்பாதிக்கிற காசு இங்கே கடன் கேட்குறவங்களுக்கு கடன் கொடுத்து ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருப்பாப்புல. அதே மாதிரி செலவு பண்ணுவாப்புல, வாங்கி சாப்பிட்றது, அதே மாதிரி லீவுக்கு போய் சாப்பிட்றது, லீவுக்கு போய் செலவு பண்ணிட்டு வர்றது, அந்த மாதிரி வந்து தாராளமாக செலவு பண்ணுவாப்புல. அதனால் அவருக்கு பிரச்சனை கிடையாது, அவர் தாராளமாக போயிட்டு வரலாம். ஆனால் நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு நம்ம போயிட்டு செலவு பண்ணிட்டு நம்ம சுத்த முடியாது. ஸோ அதனால் வந்து நான் போகிறது கிடையாதுங்க. மற்றவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இருக்கும். நான் புதுசாக வரவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சில வீட்டில் வந்து அதாவது செலவு பண்ணுறீங்களோ பண்ணலையோ லீவுக்கு வந்து போயிடுங்க. ஏன்னா இன்னொரு வாட்டி நீங்கள் லீவுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா அடுத்த வாட்டி உங்களுக்கு லீவு கொடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து வேலை ஃபுல்லாக வாங்கிட்டு இருப்பாங்க, லீவ் கொடுக்க மாட்டாங்க. அதே சமயம் இந்த சாப்பாடு சரியில்லாத வீடு, சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து வெளில போயிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற வேலை கிடையாது, சமைச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோன்றதால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. என் வீடு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதே நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு வந்து லீவு 2 வாரம் லீவ் கொடுத்துருக்காங்க, அதாவது 2 வாரமோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியோ லீவ் கொடுத்துருக்காங்கன்னா தயவு செஞ்சு போயிடுங்க. லீவுக்கு வந்து நீங்கள் போகாமல் இருக்காதீங்க. அதாவது சும்மா கூட போய் எங்கேயாவது படுத்து எழுந்துச்சு கூட வாங்க. ஆனால் வீட்டில் ரூமில் இருந்தீங்கன்னா உங்களை வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. வேலை செய்ய சொல்லி அடுத்த வாட்டி வந்து நீ லீவுக்கு போக மாட்டல, நீ வேலை செய், லீவுக்கு போக தேவையில்ல அப்படின்னு லீவே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டிலலாம் தயவு செஞ்சு லீவுக்கு போகாமல் இருக்காதீங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். சரி வாங்க போய் கூப்பிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 4:20 ஆகுதுங்க. டீச்சரை இங்கேருந்து கூப்பிட்டு போனேன். 2 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் கிளாஸ் எடுத்தாங்க. 4 மணிக்கு வெளியில் வந்தாங்க. 4:20க்கு இப்போ கூப்பிட்டு வந்து ஜாப்ரியாவில் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ கிளம்பிட்டேன். நேராக வீட்டுக்கு போக வேண்டியது தான். மதியான டைமில் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, சாயங்கால டைமில் தூக்கம் வருது. அது என்னதான் தெரில. சாயங்கால டைமில் இப்போ தூக்கம் கட்டுது. இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போனால் போயிட்டு தூங்கணும். எதுவும் வேலை இல்லைன்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் படுத்து எழுந்துச்சேன்னா அந்த கொஞ்சம் கண் தூக்கம் வந்து வராது, தூக்கம் வர மாதிரி இருக்காது. ஸோ அதனால் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்திரிக்கணும். சரி வாங்க போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம்.
மணி வந்து 6:15 ஆக போகுதுங்க. ஜமியாவுக்கு தான் போயிட்டு வந்தேன். ஜமியாவுக்கு போயிட்டு தண்ணி, அந்த டோஸ்ட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து மேலே கொடுத்துட்டு சமையல்கார் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் ஒன்று கேட்டாப்புல. இது வந்து ஒரு 3.5 தினார் வந்துச்சு. ஜமியாலே வாங்கிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்திருக்கேன். நாங்கள் உள்ளார போயிட்டு வேறு என்ன வேலை வருது அப்படின்றது பார்ப்போம். இன்றைக்கும் நைட்டு சாப்பாடு செம்மையான சாப்பாடுங்க. ஹோட்டல்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்துச்சு. அதாவது எங்கள் ஓனரோட தங்கச்சி வீட்டில் ஏதோ ஒரு கல்யாணம் போல் இருக்குது. கல்யாணமாக என்னன்னு தெரியல, ஃபங்க்ஷனு. அதனால் அவங்க வீட்டிலேருந்து நம்மளுக்கு 2 நாளாக சாப்பாடு வந்துச்சு. ஸோ இன்றைக்குமே நம்மளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. போன வாட்டி வந்து 3 தட்டு வந்திருந்தது. இந்த வாட்டி 2 தட்டு தான் சாப்பாடு வந்திருக்கு. ஸோ 2 தட்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் தான் பாபா இருந்தாங்க. அதனால் அவங்க 2 பேர், நாங்கள் ஒரு 3 பேர், 5 பேர் சாப்பிட்டோம். மீதி சாப்பாடு எல்லாமே பேக்கிங் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி டே இதோட முடிஞ்சுது. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.